Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ 2024ஆம் ஆண்டு ராயன் படம் வர 54 படங்கள் நடிச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம், எந்த வயசில் ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன படம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் இதுவரை, அதாவது நம்ம தனுஷ் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ 2024ஆம் ஆண்டு ராயன் படம் வர 54 படங்கள் நடிச்சிருக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 19வது வயசில் துள்ளுவதோ இளமை படம் மூலமாக ஃபஸ்ட்டு அறிமுகமானாங்க நம்ம தனுஷ் திரையுலகத்துக்கு. அந்த படத்தில் நம்ம தனுஷ் கூட ஜோடி சேர்ந்து நடிச்ச கதாநாயகி பார்த்தீங்கன்னா செரிந்தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து மகேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 20வது வயசில் காதல் கொண்டேன் அப்படிங்கிற படத்தில் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து வினோத் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. அதுக்கடுத்து மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 20வது வயசில் திருடா திருடி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சுப்பிரமணிய சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் வாசுதேவன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. நாலாவது படம் 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை எஸ் எஸ் ஸ்டாலின் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுப்பாங்க. அஞ்சாவது படம் 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் சுல்லான் படம் தாங்க. சுல்லான் படத்தை டேரக்டர் ரமணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து சுல்லான் சுப்பிரமணியன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பாப்பலங்க. ஆறாவது படம் 2004ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் ட்ரீம்ஸ் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை நம்ம தனுஷ்குடைய அப்பா வந்து கஸ்தூரி ராஜா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தை சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. அதுக்கடுத்து ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 22வது வயசில் தேவதையை கண்டேன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பூபதி பாண்டியன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பாபு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 22வது வயசில் அது ஒரு கனாக்காலம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் பாலு மகேந்திரன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. ஒன்பதாவது படம் 2006ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 23வது வயசில் புதுப்பேட்டை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை கொக்கி குமார் அப்படிங்கிற கேரக்டரில் வித்தியாசமாக நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 23வது வயசில் திருவிளையாடல் ஆரம்பம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பூபதி பாண்டியன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் திருக்குமரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுப்பாப்லங்க. அதுக்கடுத்து 11வது படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 24வது வயசில் பரட்டை என்கின்ற அழகு சுந்தரம் தாங்க. இந்த படத்தை சுரேஷ் கிருஷ்ணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 12வது படம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 24வது வயசில் பொல்லாதவன் படம் தாங்க. பொல்லாதவன் படத்தை வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பிரபு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
13வது படம் 2008ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 25வது வயசில் யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மித்ரன் ஜவஹர் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 14வது படம் 2008ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 25வது வயசில் குசேலன் படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சுக்காப்லங்க. 15வது படம் 2009ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 26வது வயசில் படிக்காதவன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சுராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வந்து ராக்கி ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. 16வது படம் 2010ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 27வது வயசில் குட்டி படம் தாங்க. குட்டி படத்தை மித்ரன் ஜவஹர் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை குட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. 17வது படம் 2010ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 27வது வயசில் உத்தம புத்திரன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மித்ரன் ஜவஹர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சிவராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 18வது படம் 2011ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 28வது வயசில் ஆடுகளம் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து கேபி கருப்பு அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 19வது படம் 2011ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 28வது வயசில் சீடன் படம் தாங்க. சீடன் படத்தில் நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் டேரக்டர் சுப்பிரமணிய சிவா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 20வது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 28வது வயசில் மாப்பிள்ளை படம் தாங்க. இந்த படத்தில் டேரக்டர் சுராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 21வது படம் 2011ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 28வது வயசில் வேங்கை படம் தாங்க. டேரக்டர் ஹரி டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் செல்வம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 22வது படம் பார்த்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 28வது வயசில் மயக்கம் என்ன அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 23வது படம் 2012ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 29வது வயசில் த்ரீ படம் தாங்க. த்ரீ படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ராம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. 24வது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் கம்மத் கம்மத் அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சுக்காப்லங்க. 25வது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்தில் நம்ம தனுஷ் வந்து நடிச்சுக்காப்ல ஹிம்செல்ஃபா. இந்த படத்தை RS துரை செந்தில்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 26வது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் ரஞ்சனா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இது ஒரு ஹிந்தி படங்க. 27வது படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் மரியான் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பரத் பாலா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து மரியான் அப்படிங்கிற கேரக்டர் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 28வது படம் 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் நையாண்டி படம் தாங்க. இந்த படத்தை வந்து சர்க்குணம் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் சின்ன வாண்டு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 29வது படம் 2014ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 31வது வயசில் வேலையில்லா பட்டதாரி படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வேல்ராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
30வது படம் 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் அமிதாப் அப்படிங்கிற படம் தாங்க. இது ஒரு ஹிந்தி படங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் நடிச்சிருக்காப்லங்க. 31வது படம் 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் அநேகன் படம் தாங்க. அநேகன் படத்தில் நம்ம தனுஷ் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை கேவி ஆனந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 32வது படம் 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் வை ராஜா வை அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாக நடிச்சிருக்காப்ல நம்ம தனுஷ். இதில் கொக்கி குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. 33வது படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் மாரி படம் தாங்க. மாரி படத்தை வந்து டேரக்டர் பாலாஜி மோகன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் மாரி அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. 34வது படம் 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் தங்க மகன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வேல்ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் தமிழ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. 35வது படம் 2016ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் தொடரி படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் பிரபு சாலமன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பேச்சியப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. 36வது படம் 2016ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 33வது வயசில் கொடி படம் தாங்க. கொடி படத்தை RS துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கொடி அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்லங்க. 37வது படம் 2017ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 34வது வயசில் பா பாண்டி படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் தனுஷை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 38வது படம் 2017ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 34வது வயசில் வேலையில்லா பட்டதாரி 2 படம் தாங்க. இந்த படத்தை சௌந்தர்யா ரஜினிகாந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. 39வது படம் 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் the entry journey of the Fakir அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லாங்க. அதுக்கடுத்து 40வது படம் 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் வட சென்னை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் அன்பு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 41வது படமாக 2018ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 35வது வயசில் மாரி 2 படம் தாங்க. இந்த படத்தை பாலாஜி மோகன் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து மாரி மாரியப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 42வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 36வது வயசில் அசுரன் படம் தாங்க. அசுரன் படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இல்லை சிவசுவாமி அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 43வது படம் 2019ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 36வது வயசில் என்னை நோக்கி பாயும் தோட்டா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்லங்க. அதுக்கடுத்து 44வது படத்தை பற்றி பார்த்துக்கலாம். 44வது படம் 2020ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 37வது வயசில் பட்டாசு படம் தாங்க. பட்டாசு படத்தை RS துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து சக்தி பட்டாசு அப்படிங்கிற கேரக்டர்லையும் அப்புறம் திரவிய பெருமாள் அப்படிங்கிற அப்பா கேரக்டர்லையும் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல, அப்பா பையன் கேரக்டரில். அதுக்கடுத்து 45வது படம் பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் கர்ணன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் மாரி செல்வராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் கர்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 46வது படம் 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் ஜெகமே தந்திரம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து சுகுலி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 47வது படம் 2021ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 38வது வயசில் அந்தரங்கி ரே அப்படிங்கிற ஹிந்தி படம் தாங்க. படத்தை வந்து டேரக்டர் ஆனந்த் எல் ராய் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 38வது படம் 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் மாறன் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து கார்த்திக் நரேன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. 69வது படம் ஒரு ஹாலிவுட் படம் தாங்க. 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் த கிரேமேன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படம் ஒரு ஹாலிவுட் படங்க. இந்த படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. 50வது படம் 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் திருச்சிற்றம்பலம் படம் தாங்க. இந்த படத்தில் வந்து டேரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்ல. இதில் திருச்சிற்றம்பலம் ஜூனியர் பழம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. 51வது படம் 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் நானே வருவேன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் செல்வராகவன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் நம்ம தனுஷ் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்ல கார்த்திக் பிரபு அப்படிங்கிற அண்ணன் தம்பி கேரக்டரில். 52வது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 40வது வயசில் வாத்தி படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் வெங்கி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பாலமுருகன் பாலா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் ஒரு வாத்தியாரை கலக்கியிருப்பாப்லங்க. 53வது படம் 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் கேப்டன் மில்லர் படம் தாங்க. இந்த படத்தை வந்து அருண் மாதேஸ்வரன் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் கேப்டன் மில்லர் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சிருக்காப்லங்க. 54வது படம் 2024ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் ராயன் படத்தில் நடிச்சிருக்காப்ல நம்ம தனுஷ். இந்த படத்தில் தனுஷை டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் இசை அமைச்சிருக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வர 54 படங்கள் நம்ம தனுஷ் நடிச்சிருக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.